அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதை எதிர்த்து வழக்கு தொடர உள்ளதாக செங்கோட்டையன் செய்தியாளர்கள் மத்தியில் பேசியிருக்கிறார். இந்நிலையில் இது தொடர்பாக கருத்துக்களை பதிவு செய்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு ஷியாம்.
வணக்கம்.
இப்போ வழக்கு தொடர போறேன் என்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவிலிருந்து என்னை நீக்கியது விதிப்படி அல்ல, அது மட்டும் இல்லாமல் அது எனக்கு மிகுந்த வேதனையை அளிக்கிறது என்று செங்கோட்டையன் கூறியிருக்கிறார். இனி அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்கும்?
வழக்கு தொடர்வார் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன். என்ன காரணம் என்றால், அதிமுக என்றில்லை, பொதுவாக ஒருவருக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அவரது தரப்பை கேட்க வேண்டும். அது ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ் பிரின்சிபிள், இயற்கை நீதியின் கோட்பாடு. அதிமுகவிலே விதி இருக்கிறது, ஒரு வாரம் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும். அப்படி நோட்டீஸ் கொடுத்ததாக தெரியவில்லை. எனவே விதிகளுக்கு முரணானது என்கிற வாதத்தை அவர் நீதிமன்றத்தில் வைப்பார். சில நீதிமன்றங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும், சில நீதிமன்றங்கள் உட்கட்சி பிரச்சனை என்பதால் ஏற்றுக்கொள்ள தயங்கும். இது ஆனால் வேறு மனுக்களாக இருந்தால், ரிட் மனுவாக இருந்தால் உடனடியாக ஏற்றுக்கொள்வார்கள். எனவே அதிமுகவின் இன்னொரு லிட்டிகண்டாக செங்கோட்டையன் மாறுகிறார். அதிமுகவின் நிர்வாக உரிமை குறித்து எத்தனையோ வழக்குகள் இருக்கின்றன. அதிலே ஒரு இன்னொரு வழக்காடியாக செங்கோட்டையன் மாறுகிறார். அரசியலில் இது யாருக்கு லாபம் என்பதுதான் கேள்வி. நிச்சயமா அதிமுகவுக்கு லாபம் இல்லை, பிஜேபிக்கு லாபம் இருக்கு. என்ன காரணம் என்றால், பிஜேபிக்கான பேர வலிமை கூடும். நாளைக்கு வந்து தொகுதி பங்கீடு என்று வரும்போது அதிமுகவை எதிர்த்து இத்தனை வழக்குகள் இருக்கின்றன, எங்களுக்கு அதிக இடங்கள் வேண்டும் என்று நிர்பந்தம் கொடுப்பார்கள். அப்படி நிர்பந்தத்துக்கு பணியை மறுத்தால் அது இரட்டை இலை சின்னத்தை முடக்குவது வரைக்கும் போவார்கள். தேர்தல் ஆணையம் எத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கும் என்பது நம்ம அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். செங்கோட்டையன் அவர்களை மறைமுகமாக சொல்கிறார், அதிமுகவின் தற்காலிக பொதுச் செயலாளர் தான் நீங்கள் என்று எடப்பாடி பழனிசாமியை பழனிசாமி அவர்களுக்கு மறைமுகமான எச்சரிக்கை தருகிறார். காரணம், தேர்தல் ஆணையத்தின் கடிதம் அப்படித்தான் இருக்கிறது. வெறும் ரெண்டு வரி கடிதம் தான், தற்காலிகமான ஏற்பாடு தான், சப்ஜெக்ட் டு கோர்ட் டிசிஷன் என்று தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் காரணம் காட்டலாம். பீகார் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் நமக்கு இதெல்லாம் தெரிய வரும். எனவே இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைப்பது போல அப்படியே வந்து பாசிங் கிளவுட் இல்லை, இது மௌனமாக கடந்து செல்கிற மேகம் அல்ல, ஏதாவது ஒரு வகையில புயலை உருவாக்கக்கூடிய ஒரு மேகம் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ சர்வாதிகார போக்குல இபிஎஸ் நடந்து கொள்கிறார் என்கிற கருத்தையும் முன்வைத்திருக்கிறார். இது அதிமுகவிற்குள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
செங்கோட்டையனை பொதுக்குழு தான் நீக்க முடியும். அவரு அமைப்பு செயலாளர்கள் ஒருவர், அந்த பேரண்ட் பாடியில இருக்கிற டாப்பான அமைப்புகள்ல அவர் வந்து ஒரு பெரிய பொறுப்பு வகிக்கிறார். கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்று. ஓபிஎஸ் அவர்கள் நீக்கத்தின் போது கூட இந்த இதே வாதம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டது. ஒரு நீதியரசர் அதை ஏற்றுக்கொண்டு பொதுக்குழுவுக்கு தடை கொடுத்தார். அது நமக்கே தெரியும். நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் பொதுக்குழுவுக்கே தடை கொடுத்தார். அதற்கு பிறகு இரண்டாவது முறைதான் பொதுக்குழு கூடியது. எனவே இது வந்து ஒரு ஒரு சரியான லீகல் பாயிண்ட் தான்.
ஆனால் இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்தார் என்கிற செங்கோட்டையனின் கருத்து அது ஒரு வகையில் வந்து அரசியல் வல்லுநர்களால் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம்தான். காரணம், செங்கோட்டையன் மாதிரியான சீனியர் அதிமுக என்கிற பெயர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு கோயம்புத்தூர் பொதுக்குழு செயற்குழுங்க. அவதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல தான் அகில இந்தியங்கிற அடைமொழி ஏற்படுத்தப்பட்டது. அது வரைக்கும் வெறும் அதிமுக தான். அதுக்கு வந்து பொருளாளர் வந்து செங்கோட்டையன் தான். அதாவது அதிமுக அகில இந்திய அதிமுக ஆகும்போது செங்கோட்டையன் வந்து பொருளாளராக இருந்தார். அப்புறம் ரெண்டு ஒன்றரை வருஷம் கழிச்சு தேர்தல் வருது. சத்தியமங்கலம் தொகுதியில வந்து எம்ஜிஆர் வந்து செங்கோட்டையனுக்கு டிக்கெட் கொடுக்குறாரு. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரலாறு. அப்படியான செங்கோட்டையன். எனவே அவரை வந்து இப்படி தன்னிச்சையாக ஒரு சர்வாதிகாரமாக எடப்பாடி பழனிசாமி மட்டுமே முடிவெடுத்து நீக்க முடியுமா? அது அதிமுகவுக்கு நல்லதா? இதெல்லாம் செங்கோட்டையன் எழுப்பியுள்ள கேள்விகள். அதெல்லாம் நியாயமான கேள்விகள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு ஷா. அடுத்ததாக நம்முடைய பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் திரு கோட்டீஸ்வரன்.
நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ இபிஎஸ் அவர்கள் சர்வாதிகார போக்கில் நடந்து கொள்கிறார், என்னை அதிமுகவிலிருந்து நீக்கியது விதிப்படி அல்ல என்கிற ஒரு கருத்தை செங்கோட்டையன் முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக அடுத்த கட்டமாக வழக்கு தொடரப்போகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஆல்ரெடி அதிமுக விவகாரத்துல நிறைய வழக்குகள் வழக்காடு மன்றத்துல நிலுவையில் இருக்கு. இப்போ ஐயா செங்கோட்டையன் மூலமாக இன்னும் ஒன்னு ரெண்டு வழக்குகள் சேரும். இது வந்து ஒரு உடனடியான தீர்வு என்பது வழக்காடு மன்றத்துல இருந்து வர்றது கிடையாது. யார் நீக்கினது, உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களா இல்லையா, உங்களோட விளக்கம் என்ன, கட்சி விதிகள் படி கட்சியை வந்து நீக்கப்பட்டவங்களை பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களே அதற்கு என்ன அப்படின்போது வாதி பிரதிவாதி அவங்க அபிடாவிட் வச்சு போயிட்டு வர்றதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சு போயிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான தேர்தலில் வழக்காடு மன்றம் மூலமாக எந்த ஒரு நிவாரணமும் ஐயா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு கிடைக்க போவதில்லை.